ஓம் சரவண பவ. என் தங்க பிள்ளையே, தோல்விகள் உனக்கு நெருங்குகிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே. அவற்றுள் நீ எதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கை, பொறுமை உன்னை வெற்றிக்கு கூட்டி செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை நிஜ தோல்விக்கு அழைத்து செல்லும். தோல்வி என்பது உனக்கு சர்க்கிள் தான். என் பிள்ளையை நான் மேலே உயர்த்துவேன், வெற்றி பெற செய்வேன். இது என் சத்திய வாக்கு. அதற்கு உன்னுடைய சிறு பொறுப்பும் இல்லாமல் இருக்கும் குணத்தை வெளியில் எடுத்து எறி. உன் வெற்றியை தடுப்பவர் யாராக இருக்க முடியாது. அந்த வழியை பின்பற்றினால் உனக்கு என்றும் வெற்றியே. யாமிருக்க பயமேன்? நீ பொறுமையுடன் உன் வழியை நோக்கி முன்னேறி நட. வெற்றி உனதே. யாமிருக்க பயமேன்?